இந்த கூட்டமானது எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதே மண்ணிலே இதே இடத்திலே கொடுக்கம்பட்டியை சேர்ந்த ரம்புக்காக கூடினோம். இன்று ராம் பிரசாத்துக்காக கூடியிருக்கிறோம். அந்த நிகழ்விலும் கலந்து கொண்டோம், இந்த நிகழ்வும் கலந்து கொண்டோம். ஆனால் இந்த நிகழ்விலே ஒரு மாற்றம் உண்டு. காவல்துறை உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த கூட்டம் நான் பேசி முடித்தவுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் கதிரவன் அவர்கள் பேசுவார்கள். அதை பேசி முடித்தவுடன் அரை மணி நேரம் உங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பம் தருகிறோம். அதற்கு முன்பாக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே வர வேண்டும், மதுரை மாவட்ட கண்காணிப்பாளர் இங்கே வர வேண்டும், எங்களுடைய குறைகளை கேட்க வேண்டும். இல்லை என்றால் அரை மணி நேரம் கழித்து இந்த கூட்டம் சிறை நேர கூட்டமாக மாறும், வன்முறை கூட்டமாக மாறும். சாம வேதம் தண்டம் என்று சொல்வார்கள். நாங்கள் இந்த கூட்டத்தை அந்த வன்முறை கூட்டமாக மாற்ற வேண்டாம் என்று உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். அரை மணி நேரத்திற்குள்ளே பேசி முடித்து அரை மணி நேரத்திற்குள்ளே யாரும் வரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டத்தின் திசை மாற்றப்படும் என்று சொல்லி காவல்துறைக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன். இருபது சதவீதம் அனைத்து சமுதாயத்திலும் வன்முறையாளர்கள் இருக்கிறார்கள். திருமாறன்ஜி ஒற்றுமை பேசுகிறேன் என்று சொன்னால் எண்பது சதவீத மாற்று சமூகத்திற்காக பேசுகிறேன். தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதியை சொல்லி அரசியல் செய்பவன் சண்டாளன் என்று சொல்லுவார். அவர் பேரை சொல்லி நான் ஜாதியை சொல்லி அரசியல் செய்தேன் என்று சொன்னால் இதை விட இழிவு எங்கே இருக்கிறது? இருபது சதவீதம் எல்லா சமுதாயத்திலும் வன்முறையாளர் இருக்கிறான். அந்த இருபது சதவீதத்தில் இருக்கக்கூடிய வன்முறையாளருக்கு நான் எதிராகத்தான் இருப்பேன். ஆனால் எண்பது சதவீதம் நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்களுக்கு இணக்கமாக இருக்கிறேன் என்று சொன்னால் தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை படித்தவன் நான். பெட்டி கேசுக்கு கூட சிறை செல்லாத தலைவர்கள் எல்லாம் இருக்கும் மத்தியிலே பல்வேறு வழக்குகளை வாங்கி சிறை சென்றவன் என்ற முறையிலே இரண்டாயிரத்தி எட்டிலே இதே பொட்டப்பாளையம் பகுதியிலே என்னை விட வன்முறையாக பேசியவன் எவனும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நான் பொது வாழ்க்கைக்கு வந்தவன். என்னை விட வன்முறையாக பேசியவன் எவனும் கிடையாது. என் சாதியை தவிர எல்லா சாதியும் இழி சாதி என்று பேசியவன் நான், இழி சாதி என்று பேசியவன். ஆனால் நான் பேசிவிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வந்து விடுவேன். என்னை கூட்டி அழைத்து மீட்டிங் மீட்டிங் போட்டானே, என்னை அழைத்து உற்சாகப்படுத்தினானே, என்னை அழைத்து திருவிழா நடத்தினானே, அவனுடைய நிலை என்ன? நான் வீடு வருவதற்கு முன் அவன் வெட்டி கொலை செய்யப்பட்டான். பொட்டப்பாளையத்தில் பொட்டப்பாளையத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டான். எங்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருப்பூர் புதக்குண்டு. அவர்களுக்காக நான் நல்லிணக்கம் பேசுகிறேனே தவிர நான் தேர்தலுக்காக நல்லிணக்கம் பேசவில்லை. நான் சார்ந்திருக்க பகுதி மதுரை நகர், அந்த சமுதாயம் இல்லை. நான் அதற்காக பேச வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஒரு மரணம் நடந்திருக்கிறது, அந்த மரணத்திற்கு நீதி கேட்க வேண்டும். நீதி என்பது எல்லோருக்குமானது. இந்த அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் என்று சொல்லுகிறது. இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் எந்த சமுதாயமும் நிம்மதியாக இல்லை. இங்கே இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியவர்களும் கேட்கிறேன், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டிலே வேலை செய்கிறார்கள் என்று கைத்துங்கள்.
எத்தனை பேர் கை கை தூக்குங்கள். இவர்கள் எல்லாம் ஏன் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறார்கள்? ஜாதி சண்டை, சாதி சண்டை, வேலை இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும் காவல் நிலையத்தில் இருக்கிறது, காவல் நிலையத்தில் இருக்கிறது. எத்தனை பிசிஆர் வழக்குகளை நான் இணக்கமாக இருக்கிறேன் என்பது எனக்கு சுயநலம் இல்லை. நான் தேர்தலை நிற்கின்ற மதுரையிலே மதுரையிலே சீட்டு தருவார்களா இல்லையா என்றதே சந்தேகத்தில் இருக்கிறது. நான் தேர்தலுக்கானவன் இல்லை, இந்த நாட்டுக்கானவன், இந்த தேசத்திற்கானவன், இந்த தேசத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். நானும் வன்முறையாக பேசிவிட்டு உங்கள் கையிலே அருவாளை கொடுத்து விட்டு செல்வதற்கு மற்றவர்கள் எல்லாம் விரிவாக பேச வேண்டும். நான் ஒத்த சொல்லிலே உங்கள் கையிலே அருவாளை கொடுக்க முடியும். நாங்கள் ஏன் அதை விரும்பவில்லை? எதற்காக விரும்பவில்லை? இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டும். மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த சமூகம் நம் சமூகம். இந்த நாடு நம்மளுடைய நாடு. இந்த இருக்கிற பேருந்து நிலையம் நம்மளுடைய பேருந்து நிலையம். நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சாலை நம்மது. நம்ம நினைச்சா தான் இந்த நாடு அமைதியா இருக்கு. என்ன பிரச்சனைங்க? நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த அரசாங்கம் ஒன்ன பார்த்து தான் பயப்படும், கூட்டத்தை பார்த்து, அந்த ஜனங்களை பார்த்து தான் இந்த அரசாங்கம் பயப்படும். இதே நாங்க ஒரு கூட்டத்தை போட்டு இருநூறு பேரை கூட்டி இருந்தா இந்நேரம் எங்களை பிக்கப் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு எல்லாரையும் பார்த்து இன்னைக்கு அமைதியா போய் இந்த பஸ் ரூட்டவே மாத்தி இந்த அரசாங்கம் அனுப்புதுன்னா என்ன காரணம்? ஒற்றுமை. கொடுக்கப்பட்டு ரம்புக்கு சேர்ந்தோம். இன்னைக்கு அவருடைய தாத்தா இன்னும் எனக்கு போன்ல பேசுறாரு, ஐயா எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, எனக்கு நிதி பெற்று தரேன்னு சொன்னீங்களே, மூணு லட்சம் ரெண்டு லட்சம் தான் கலவரத்துல செத்தவங்க நம்ம ஆளுகளுக்கு தருவான், மூணு லட்சத்தை வாங்கி கொடுத்த இன்ன வரைக்கும் அந்த பெரியவர் இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசிட்டு இருக்கார். இன்ன வரைக்கும் அவர் பேசுறாரு. யாருக்காவது தெரியுமா? இன்ன வரைக்கும் அவர்கள் ஆறுதலாகத்தான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் எங்களிடத்தில் இல்லை, எங்களை நீங்க நம்புறதும் இல்லை, எங்களுக்கு நீங்க வாக்களிக்க போறதும் இல்லை. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸாக எங்களை பயன்படுத்துகிறீர்கள். கலவரம் நடந்து விட்டால் திருமாறன் வரவில்லை என்று ஒரு கூக்குரல் வருகிறதே, ஏன் தேர்தல் வந்து விட்டால் திருமாறன் வரவில்லை என்று ஒரு கூக்குரல் உங்களிடத்தில் இருந்து வர மறுக்கிறது? இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் நம் சமூகத்தை எவ்வளவு இழிவாக எழுத வேண்டுமோ அவ்வளவு இழிவாக எழுதி கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் வாக்களித்தோம். கேவலம் ஐம்பது ரூபாயெல்லாம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு ஐம்பது ரூபாய். இந்த நிலை மாற வேண்டும், மாறவில்லை என்று சொன்னால் எண்ணற்ற பிரசாந்திகளுடைய சாவு நிகழ்ந்தே ஆகும். இந்த சாவு என்ன நடக்குது? அந்த பையன் ஒரு குடிகாரன் கிடையாது. எல்லாரும் என்ன சொல்றாங்க, பார்ல சண்டை போட்டு சண்டை இறந்துட்டாங்க. ஒரு இறந்தவனுக்கு எவ்வளவு பெரிய கொச்சைன்னு பாருங்க. அந்த பாரில இருப்பவருக்கு உறவினர் இந்த ராம் பிரசாத் அடிக்கடி போவாரு, அவர்கிட்ட பேசுவாரு, கொஞ்ச நேரம் உட்காருவாரு, வருவார். அங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த சுந்தர்னு ஒருத்தர் வேலை பார்க்கிறார். சுந்தர்னு ஒருத்தர் வேலை பார்க்கிறார். அவங்க ரெண்டு பேரும் சவ நல்ல சந்தோஷமா அவங்க சிநேக ரீதியா பேசிக்கிறது வழக்கம். அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவருடைய பேரன் மூன்று பேர் அதே மதுபான கடையிலே மது அருந்தி கொண்டிருக்கிறார்கள். நீ எப்படி அவரை மரியாதை இல்லாமல் நீ போவா என்று பேசலாம் என்று வம்பில் இருக்கிறார்கள். அது காணொலியிலே இருக்கிறது. அந்த பாரில் இருக்கக்கூடியவர்களை போய் சந்தித்து அவன் எங்கே என்று கேட்கிறார்கள். அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த சேல்ஸ்மேனை நான் சொல்லி வச்சுக்கிறேங்க, அவங்க எப்பயுமே அப்படிதான் பேசுவாங்க, அதுதான் வழக்கம் அப்படின்னு சொல்றது வழக்கம், அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் எங்களுடைய குற்றச்சாட்டு என்ன?
நாலு மணிக்கும் ராம் பிரசாத் அந்த ஒயின் ஷாப் வாசல்ல தாக்கப்பட்டிருக்காங்க. சிசிடிவி புட்டேஜை கேட்டா இந்த காவல்துறை தரமாட்டோம். அதுக்கப்புறம் முடிஞ்சிருது, மறுபடியும் உள்ள போறார். மறுபடியும் அந்த மூணு பேர் விசாரிச்சா பாருங்க, அவன் மேல இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அந்த மூணு பேர் அந்த சுந்தருடைய பேரன் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர். அந்த கட்சியை சேர்ந்தவர்களை ஏன் இன்று வரைக்கும் கைது செய்யவில்லை? இந்த பகுதியில அவன் அடித்து கொலை செய்வதற்கு முன்பாக அவர் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த காவல்துறைக்கு நன்றாக தெரியும். அந்த அடித்து கொலை செய்யப்பட்ட இடம் இதே இடம்தான். இந்த இடத்திலே மூன்று பேர் கல்லால் அடித்து கொலை செய்யதாக ஐந்து பேரை காவல்துறை புகார் கைது செய்து உள்ளே வைத்திருக்கிறது. என்னடா ஆனால் அந்த வெயில் அவனை நிழல்ல உட்கார வைங்க. இந்த காவலர்கள் ஐந்து நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்த சண்டைக்கு காரணமான அந்த மூன்று நபர்களை ஏன் கைது செய்யப்படவில்லை என்றால் அவன் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறான். இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறவங்க இருக்கிறான் ஒருத்தன் சென்னகரம்பட்டியை சேர்ந்த சேகுவாரா என்ற செல்லப்பாண்டி. இவன் தான் இங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை மயக்கி ஆள்களை பிடிக்கக்கூடிய தரகர் வேலையை செய்யக்கூடியவன். இங்கே கலப்பு மணத்திற்கு காரணமானவன். இவனை கண்டால் டிஎஸ்பி முதற்கொண்டு எந்திரிச்சு நிப்பாரான். அவனுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த சென்னகரம்பட்டியை சேர்ந்த செல்லப்பாண்டி என்பவன் விசிகாவை சேர்ந்தவன். அவன் தொடர்ந்து வழக்கறிஞர் என்ற போர்வையில தொடர்ந்து பெண் பிள்ளைகளை மயக்கி திருமணம் செய்து வைப்பதிலே தரகர் வேலை பார்த்துக் கொண்டிருப்பவன் தான் இந்த கொலைக்கு காரணம். அவன் ஆலோசனை வணங்கிதான் ஆயுதம் எடுக்காமல் கல்லால் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆயுதம் எடுத்தால் அதற்கு செக்ஷன் வேற, அது திட்டமிட்ட கொலை என்று வரும். ஆனால் இது திட்டமிட்ட கொலையாக இருக்கக்கூடாது என்பதற்காக கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் இது செல்லப்பாண்டியும் சுண்ணாம்பு சுண்ணாம்புபுரத்தை சேர்ந்த சுரேஷ் இவங்க தான் காரணம். இவங்க ஆலோசனை பேர்லாம் இந்த கொலை நடந்திருக்கு. ஏன் இன்ன வரைக்கும் இந்த காவல்துறை அவர்களை கைது செய்யவில்லை? ஏன் இன்று வரைக்கும் அந்த மூன்று நபர்களை, அந்த அவர் சுந்தருடைய பேரன்களை கைது செய்யப்படவில்லை? அதற்கான ஆர்ப்பாட்டம் தான் இது. இன்னும் உண்மையான குற்றவாளிகள் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி புட்டேஜ் காவல்துறையிடம் இருக்கிறது. இங்கே வருகின்ற பொழுது அந்த சிசிடிவி புட்டேஜை இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களிடத்தில் நீங்கள் காட்ட வேண்டும். அதுல யாரெல்லாம் வழக்கிலே சேர்க்கப்படவில்லையோ அவர்களையும் வழக்கிலே சேர்க்கப்பட வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற இந்த பத்து லட்சம் ரூபாய் என்பது எங்கள் சமூக மக்களினுடைய பிச்சை காசு. இங்க இருக்கிறவன் சேர்ந்து கொடுத்தாலே அந்த பத்து லட்சத்தை கொடுத்துடலாம். அது முறை அல்ல. நீங்கள் கொடுக்கும் அந்த பிச்சை காசுக்காண்டி இத்தனை பேர் கூடி இருக்கவில்லை. ஒரு மரணம் ஒரு மரணம் ஒரு மனிதனுக்கு எப்படி வேணாலும் நேரிடலாம், எப்படி வேணாலும் நேரிடலாம். சாகும் வரைக்கும் கொடுக்கம்பட்டியை சேர்ந்த ரம்புவுக்கும் சாகும் வரைக்கும் இந்த ராம் பிரசாத்திற்கும் எதற்காக சாகுறோம் என்று தெரியாமல் செத்திருக்கிறார்கள், எதற்காக சாகுறோம் என்றே தெரியாமல் செத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் சாதி ஆணவத்தின் உச்சம், சாதி வெறியின் உச்சம். இந்த சாதி வெறிகளின் கூடாரமாக குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களுடைய அட்டூழியம் மேலூர் வட்டத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த வன்முறை கும்பலாக இருக்கக்கூடிய இருபது சதவீதம் தான், அந்த இருபது சதவீதத்தை தான் கண்டித்து பேசுகிறேன். என்னுடைய தம்பி விஜய் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் இருந்தாலும் இதுவரைக்கும் எங்கள் சமுதாயத்திலே எட்டு எங்களுடைய ஏலூர் நாடாக இருக்கட்டும், கள்ளர் நாடாக இருக்கட்டும், எங்களுக்குள்ள இதுவரைக்கும் பிணக்கம் வந்ததில்லை என்று சொன்னார். அதைத்தான் எங்களுடைய எட்டு நாடு இருபத்தி நாலு உப கிராமத்திலே எங்களுக்குள்ளும் எந்த பிணக்கமும் வந்ததில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக எல்லா இடத்திலும் நடக்கத்தான் செய்யும். அவர்களை பழிவாங்குகிறோம் என்று சொல்லி ஒட்டுமொத்த எந்த சமூகத்தையும் நாம் பழிவாங்கிவிடக் கூடாது. எந்த சமூகத்தையும் நாம் பழிவாங்க கூடாது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவருக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். தச்சநத்தத்துல ஜெயிலுக்கு போறான் விசாரணை கைதியா, விசாரணை கைதியா தச்சநத்தத்துல உள்ள போனவன் பெயில்ல கூட வரல, உள்ளே வச்சு கேச முடிச்சு இன்னைக்கு ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துட்டான். இன்னைக்கு ரம்பு கேஸுக்கு சாட்சிக்கு யாராவது போனீங்களாப்பா? ரம்பு கேஸ் என்ன ஆச்சுன்னா தெரியுமாப்பா? வர்றோம், கூடுறோம், கத்துறோம், போறோம். இந்த ரம்பு மரணத்திற்கு இதுவரைக்கும் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை, விடுதலை ஆயிட்டான் அவன், இன்ன வரைக்கும் ஜெயில இல்ல. ஆனா தச்சநத்தத்துல பட்டியலின சமூகங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது ஒருமித்த கருத்தாக ஒரே குரலாக வகுத்துல தண்ணி இருந்தாலும் சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் அந்த ஜாதிய வெறியோடு அந்த சாதியின் காழ்ப்புணர்ச்சியோடு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தண்டனை வாங்கி தரானே. நீங்க யாரா சாட்சி சொல்ல வர்றீங்களா? சாட்சி சொல்ல வர்றீங்களா? இன்றைக்கு எல்லா பயிலும் வெளியிடுறான். அதனாலதான் இந்த கொலைகள். இந்த நினைக்கிறான் என்கிட்ட எங்கடா அவன அவன் அவன் பாட்டுக்கு நடந்து போறான், வம்புழுக்கிறான், அவனை வெட்ட ஓடுறான், திருப்பிட்டு ஒரே ஒரு சின்ன கத்தி எடுத்துட்டா விரட்டான், பத்து பேர் ஓடி போயிட்டான். இதே இந்த இடத்துல ஓட ஓட விரட்டுவான். திரும்பி நில், திரும்பி பார், திரும்பி ஏன்னு கேளு, ஏன் ஓடுற? இந்த இந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையத்துல ஒரு மனிதனை ஒரு மனிதனை அடிச்சு கொள்றான். எத்தனை பேரா வேடிக்கை பாத்தீங்க இங்க? ஏண்டா எத்தனை பேரா வேடிக்கை? மனசாட்சி இல்லையாடா? மனசாட்சி வேணாமா? வீரம் செறிந்த மண்ணு, வீரம் செறிந்த மண், ஐயாயிரம் தலைகளை பொடி பொடியாக்கிய மண் இந்த மண். ஒரு பையனை அடிச்சு கொள்றான் இல்லடா. உன் அண்ணனா இருந்தா அப்படி வேடிக்கை பாப்பியா? உன் தம்பியா இருந்தா அப்படி வேடிக்கை பாப்பியா? உன் தகப்பனா இருந்தா அப்படி வேடிக்கை பாப்பியா? ஏன்னு கேட்கிற மனிதனே செத்து போச்சு. காரணம் ஆளுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது பட்டியல் சமூகத்தை, ஒரு சமூகத்தை கிள்ளி விட்டு இன்னொரு சமூகத்தை அழுக வைத்து ஒரு சமூகத்தை தொட்டிலை போட்டு ஆட்டுகின்ற அரசியல் கட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். என்ன புகார் செய்தாலும் நம்ம மேல போய் பிசிஆர் கேஸ் கொடுத்துருவான். என்ன சொன்னாலும் நம் மீது வன்கொடுமை சட்டம் பாயும், விளக்க போனாலும் வன்கொடுமை சட்டம் பாயும் என்று சொன்னால் இந்த சட்டம் மேலூர் பகுதியிலே அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது, அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சட்டத்தை இனி போட்டால் டிஎஸ்பி போடலாம்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. இனிமேல் இந்த பகுதியில டிஎஸ்பியோ இன்ஸ்பெக்டரோ நீங்க இந்த பிசிஆர் கேஸ் போட்டீங்கன்னா இன்றைக்கு இருக்க இதே கூட்டம் உங்கள் காவல்துறையும் உதவி கண்காணிப்பாளர் அலுவலகம் முற்றுகையிடப்படும், முற்றுகையிடுவோம். இனிமேல் நாங்க வந்து நீ போடுறதெல்லாம் நாங்க ஏத்துட்டு போட மாட்டோம். நீ கேஸ் போட்டா நீ எஸ்பியை வச்சு போடு, உரிய விசாரணை பண்ணி போடு. அந்த சாதின்னு சொன்னோன்னே ஏன் பயந்துகிட்டு போறேன்னு தெரியுமா? ஏன் பயந்துட்டு போறீங்க தெரியுமா? அவங்க போலீஸ்காரங்க அவன் விசாரிச்ச கேஸ் போடுறதுக்கு முன்னாலே அவன் மேல வன்கொடுமை சட்டம், எஸ்பி மேல வன்கொடுமை சட்டம், டிஎஸ்பி மேல வன்கொடுமை சட்டம். யாரெல்லாம் யாரெல்லாம் விசாரிக்கலையோ கம்ப்ளைண்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல sc st ஆக்ட்ல நடவடிக்கை எடுத்தாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா இவங்க ஆணையத்துல இருந்து ஆள் வருவான். நீ நான் செத்தா நாய் பிடிக்கிற நாய் கூட வேன் கூட வராது. இந்த சட்டத்தை மாற்றி எறிய வேண்டும். பிசிஆர் என்ற ஒரு சட்டம் இந்த தேசத்திலே தமிழ்நாட்டிலே தொடர்ந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பிசிஆர் சட்டம் இந்த மண்ணில் இருந்து பிடுங்கி எறிய வேண்டும். குறிப்பாக குறிப்பிட்ட அளவில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மேலூர் பகுதியிலே மேலூர் வட்டத்தில் மட்டும்தான் இந்த வன்கொடுமை சட்டமானது போடப்படுகிறது. வன்கொடுமை சட்டத்தை இனி நீங்கள் போட்டால் யாரும் பயந்து ஓடாதீங்க. எனக்குள்ள ஒரு ஊரு, அந்த ஊர்ல தொடர்ந்து வன்கொடுமை சட்டம் போட்டாங்க. ஒரே நாள் நான் போயிட்டு வந்தேன். இனி அந்த ஊர்ல எந்த வன்கொடுமை சட்டமும் இல்ல, யாரும் அந்த வழக்கை தொடர்றதில்ல. நீங்கள் எல்லாம் அமைப்பாக ஒன்று திரளாத வரையிலும், ஜாதியாக ஒன்று திரளாத வரையிலும், கூட்டமாக ஒன்று திரளாத வரையிலும் நீங்கள் இப்படி வேட்டையாடப்படுவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதே வேலூர் நாட்டில் ஒரு பிரச்சனை, வேலூர் நாட்டு ஒரு பிரச்சனையில நான் வந்தேன் அந்த ஊருக்கு. ஒருத்தன் கஞ்சா குடிச்சிட்டு அந்த மந்தையில சுத்திக்கிட்டே இருக்கிறான். பெரிய அம்பலகாரங்களை மிரட்டுறான். அங்க இருக்கக்கூடிய அம்பலகாரங்களை மரியாதை இல்லாம பேசுறான். அந்த ஊர்ல ஒரு திருவிழா நடக்குது. அங்க போய் அந்த மந்தையில தண்ணியை போட்டுட்டு ட்ரௌசரை கழட்டிட்டு ஆடுறான். இதை தட்டி கேட்டு அங்க இருக்கக்கூடிய நாட்டாமக்காரங்களுக்கு பூரா வன்கொடுமை சட்ட வழக்கு, பிசிஆர் வழக்கு. அதற்கு நாங்கள் போய் நாங்கள் நின்று அதை பேசி முடித்தோம். அங்க இருக்க பெரியவங்களுக்கு தெரியும், பழையூர் பட்டி, அந்த ஊர் பழையூர் பட்டியில. அதனால தயவு செய்து எல்லோருக்கும் எல்லாம் தெரியும், எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். நாங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால் உங்களை எரித்து குளிர்காய விரும்பாத காரணத்தினால் நாங்கள் சகோதரத்துவம் சமத்துவத்தை விரும்புகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னார், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிலிருந்து ரத்தம் வழிந்தால் என் இதயத்தை பிழிந்து ரத்தத்தை குடிப்பதற்கு சமம் சொன்னார். அவரை நான் உள்வாங்கியவன், அவரை முழுதாக நேசிக்கிறவன், யாரும் தேவருடைய வரலாற்றை முழுதாக படித்தவன், எந்த சமூகத்தையும் எதிர்த்து பேச மாட்டான். அனைத்து சமூகத்தையும் நேசித்த ஒரு உத்தம தலைவன். அந்த தலைவனாக வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோமே தவிர எந்த அரசியல் லாபத்திற்காக இல்லை என்று சொல்லி என் அன்பு தம்பி இசக்கி ராஜாக்கு நான் பதிலாக சொல்லி, நாங்கள் உணவளித்தால் உணவு தின்போம், உணவளித்தால் உணவு தின்போம். நான் தின்கிறேன் என்பதற்காக எச்சித்தட்டிலே உணவு வைத்தால் தலையெடுக்கவும் தயங்க மாட்டோம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். இப்பொழுது எங்களுடைய அண்ணன் திரு கதிரவன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர் பேசி முடித்தவுடன் இதே இடத்திலே நாங்கள் அமர்ந்திருப்போம். அரை மணி நேரம், அரை மணி நேரம் கழித்து இந்த கூட்டம் சிறை நிரப்பு கூட்டமாக மாறும் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.